ஐஸ்கிரீம் சாண்ட்விச்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு நாளே இருக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஐஸ்கிரீம் சாண்ட்விச் டே இது பார்த்தீங்கன்னா யூஎஸ் இதை அனுசரிக்கிறாங்க ஆகஸ்ட் 2ஆம் தேதி. இதை பற்றியான சில சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸு, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த ஐஸ்கிரீம் சாண்ட்விச் டே அப்படின்றது ரெண்டு குக்கீஸ்க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வைக்கிறதுங்க. ஐஸ்கிரீம் சாண்ட்விச் இது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ரொம்ப பிரபலம். குக்கீஸ் வச்சிருப்பாங்க. அயர்லாண்டில் அவங்க வேஃபர்ஸ்க்கு நடுவில் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிடுவாங்க. சில ஐஸ்கிரீமை பற்றி நம்ம சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன்ஸ் இப்போ பார்க்கலாம். அமெரிக்காவில் முன்னாள் அதிபர் ரொனால்ட் ரீகன் வந்து 1984ல தேர்ட் சண்டே ஆஃப் ஜூலை மந்த்தை வந்து ஐஸ்கிரீம் டேன்னு சொல்லி கொண்டாடலாம், அனுசரிக்கலாம்னு சொல்லி அவர் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை மந்தே வந்து ஐஸ்கிரீம் மந்த்தாக அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. Enjoying the creamy goodness and sharing the delight with loved ones. இதுதாங்க இந்த ஐஸ்கிரீமை வந்து எப்போ எங்கெங்க இருக்கோ அந்த எல்லா இடத்துலையுமே குதூகலம், என்ஜாய்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கூட எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சாப்பிட்டு முடிச்சோன்னா அந்த ஐஸ்கிரீமோட முடிச்சாதான் நமக்கு வந்து சாப்பிட்ட திருப்தியே கிடைக்கும். இந்த ஐஸ்கிரீம் சாண்ட்விச் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இருக்கு. ஒரு ஒரு கண்ட்ரி ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஐஸ்கிரீம் சாண்ட்விச்க்கு வந்து சில நிக் நேம்ஸ் இருக்கு சில கண்ட்ரீஸ்ல. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா giant sandwich, chipwich, vanilla slide between slider, cream between slice slider, இந்த மாதிரி விதவிதமான பேர்ல வந்து அழைக்கிறாங்க ஐஸ்கிரீம் சாண்ட்விச்சை. ஃபாதர் ஆஃப் ஐஸ்கிரீம் அப்படின்னா அகஸ்டின் ஜாக்சன் அப்படின்றவரை சொல்றாங்க. அவர் தான் விதவிதமான ரெசிபிஸ்ல வந்து ஐஸ்கிரீம் மேக் பண்ணாங்க. பிலடெல்பியாவை சேர்ந்த அவரை வந்து தான் ஃபாதர் ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ஆரிஜின் ஆஃப் ஐஸ்கிரீம் பார்க்கலாங்க. Ice cream was invented by ancient Chinese, brought to Italy by Marco Polo, to France by Catherine de Medici, and thence to America by Thomas Jefferson. இந்த மாதிரி ஐஸ்கிரீமை பத்தி ஒரு லெஜெண்ட் சொல்றதாக சொல்லப்படுகிறது. இந்த ஐஸ்கிரீம் சாண்ட்விச் கான்செப்ட் வந்து 1899ல இருந்தே அமெரிக்கால ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல வந்து அவங்க அதை வந்து கன்சியூம் பண்ணியிருக்காங்க, அதை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து பேசிக்காக மக்களுக்கு வந்து ஃப்ரோசன் டைம்ஸ் அவங்களுக்கு தேவையான பிடித்த ஃப்ரோசனாக யூஸ் பண்ணிக்கலாம், பிடித்த இனிப்புகளோட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் இதோட concept. Sandwich ice cream day August 2 அன்னைக்கு யூஎஸ்ல கொண்டாடுறாங்க.